ஸ்ரீ சாய்ராம். வாழ்க்கையே வெறுத்து போச்சு. எங்கே போனாலும் எனக்கு தடங்களாக இருக்குது. பணம் இப்போ கஷ்டம், ஏகப்பட்ட கஷ்டம், கடனாக எடுத்து வீட்டு வாசலில் கடங்காரன் வந்து கத்துறான், வேலையும் போயிடுத்து, வியாபாரம் நல்லா நடக்க மாட்டேங்கிறது. எல்லாம் பல இடத்துல போய் பல விதங்களில் போய் எல்லார்கிட்டையும் கேட்டாச்சு. நாடி ஜோசியம் பார்த்தாச்சு, ஜோசியரை பார்த்தாச்சு, கோவில் கோவிலாக போயாச்சு, சாமி கும்பிட்டாச்சு, எல்லாமே பண்ணியாச்சு. எதுவுமே நடக்கலை. எனக்கு எங்கேயாவது ஓடி போயிடலாம் போல இருக்கு. குடும்பத்தோட எங்கே ஓடுறதுன்னு தெரியலை, எங்கே ஓடினாலும் துரத்தின்னு வந்துடுறாங்க, வாழவே பிடிக்கலை அப்படின்னு ஒரு தவறான முடிவு எடுக்கிற நிலைமையில நீங்கள் இருக்கீங்கன்னாக்கா எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் பேர், ராசி, நட்சத்திரம், உங்கள் பிரச்சனை என்னன்னு அனுப்புங்க. ராசி நட்சத்திரம் இல்லைன்னா பேர் என்ன பிரச்சனைன்னு அனுப்புங்க. உங்களுக்கு வந்து ஸ்விட்ச் வேர்டு, மந்திரங்கள், ஏஞ்சல் நம்பர்ஸ் எல்லாமே நான் கற்றுக் கொடுக்குறேன். ஓரளவு பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியில் வந்துடுவீங்க. அது தவிர வந்து சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள் ஏகப்பட்டது இருக்குது. கட்டாயம் வந்து உங்கள் பிரச்சனைகளை தீர்க்க முடியும். எந்த தவறான முடிவையும் எடுத்துடாதீங்க. ஓகே, வணக்கம்.